மூன்று நாட்கள் நடத்துவது மிகவும் மிகவும் சிறப்பு. அதிலும் புத்தகத்தை கண்காட்சிப்படுத்தி புத்தகத்தோடு உரையாடலையும் தொடங்குவது இன்னும் மிகவும் சிறப்பானது. ஆனால் புத்தகங்கள் மட்டுமே நம் வாழ்வின் திறவுகோள்கள். அந்த அடிப்படையில் மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என் ம மனம் நிறைந்த மகிழ்ச்சியையும் உங்கள் அனைவருக்கும் என் மனம் நிறைந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் திருப்பதியை அறிமுகப்படுத்த சொன்னால் ஒரு பெரிய கட்டுரையை எழுதிட்டு போயிருக்காரு. அதாவது அது வேலிக்கு ஓணான் சாட்சி மாதிரி, வே ஏதாவது வேலியில் இருக்க ஓணான் எதை தப்பாக சொல்லுமே, நான் வேலியை பற்றி சொல்ல இல்லையா. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் நாற்பது வருஷம் ஒன்றா இருக்கிறதெல்லாம் நிறைய பேசிட்டாருன்னு நினைக்கிறேன் என்னை பற்றி. அது மட்டும் அல்லாமல் இங்கு வருகை புரிந்திருக்கேன் என்ன என்னுடைய பேச்சை கேட்கறதோட ஐயா இமயம் அவர்களின் பேச்சை நானும் கேட்கணும்னு தான் ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா இது முதல் சந்திப்பு. நான் இமயம் அவர்கள் நாங்கள் இருவரும் ஒரே மண் ம மண்ணிலிருந்தான் வருகிறேன் நான் வருகிறோம். அவர் விருத்தாச்சலத்தில் இருக்கிறார். அங்கேருந்து ஒரு முப்பது நாற்பது முப்பது கிலோமீட்டர் தாண்டி எங்கள் ஊர் கிராமம் ஐயப்பநாயக்கன்பேட்டைன்னு, அது ஜெயங்கொண்டம் தாலுக்காவில் வரும். இருவரும் அங்கேருந்து வந்தாலும் இப்போ தான் முதன் முதல்ல ஐயாவை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அவர் வந்து இன்னும் நல்லா பேசுவார், அவர்கிட்ட வந்து கேட்கலான்ட்டு நிறைய நானும் ஆவலாக இருக்கேன். அவங்களுடைய சாகித்ய அகாடமி பெற்ற நாவல் புத்தகம் தெரியும். அதுக்கு முன்னாடி நிறைய புத்தகங்கள் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கார். அவருடைய கருத்தியலுக்காகவும் அவருடைய புத்தக ப படைப்பாற்றலுக்காகவும் மிகவும் பாராட்டுதல்களையும் போற்றுதல்களையும் பெற்றவர்கள். இந்த சிறு அறிமுகத்துடன் இன்றைய புத்தக விழாக்களின் கொண்டாட்டங்கள் ஏன், புத்தக விழா ஏன் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னா ரெண்டு மூணு நாளாக ச யோசித்து பார்த்தேன். சிந்தித்து பார்த்ததில் வந்து இது மூன்று மூன்று சமூகத்தில் உள்ள மூன்று வகையான நபர்களை கட்டமைக்குது, ஒன்றா இணைக்குது. ஒன்று வந்து படைப்பாளர்கள், கிரியேட்டிவிட்டி, யார் என்ன பண்ணுறாங்கன்னு படைப்பாளர்கள். ரெண்டாவது வந்து படிப்பாளிகள், மொத்த சமூகம் படிப்பாளிகள். மூன்றாவது வந்து பதிப்பாளர்கள். இது மூன்று பேருமே இந்த சமூகத்தில் இந்த மூணு எல்லாத்தையும் எல்லாருமே இந்த வரையறைக்குள்ள கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு இடத்துல படைப்பாளிகள் குறை குறைவாகவும் படிப்பாளிகள் அதிகரித்து இருக்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் படிப்பாளிகளுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குது, புத்தகங்கள் அந்த எந்த இடத்துல பெரிய பங்காற்றுகின்றன அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விடயம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வந்து எந்த தகவல்களும் ஆதாரப்பூர்வமற்றதாக அப்போ உண்மைக்கு உண்மையை ச உரசி பார்க்காமல் வருகின்ற காலத்தில் புத்தகங்களுடைய தாக்கங்கள், புத்தகங்களுடைய பங்களிப்பு வந்து மிகவும் முக்கியமானது. ஏன்னா புத்தகம் படிக்கிற தலைமுறையை இழந்து கொண்டு இருக்கிறோம் நாம். என்ன என்னென்னா ஜி ஜெனரேஷன், அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த நம்மளுடைய குழந்தைகளோ நம்மளுடைய பேர குழந்தைகளோ அவங்கள வீட்டில் பார்த்தா தெரியும். ஏன்னா அந்த தலைமுறை, ஏன்னா இப்போ ட்விட்டரோ அதை வந்து நூற்றி அறுபது வார்த்தையில் மொத்த செய்தியை பார்த்து உலகமே இயங்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி காலகட்டத்தில் புத்தகங்களுடைய தாக்கங்கள், புத்தகத்தை எப்படி பராமரிக்க வேண்டும், புத்தகம் இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியுமா, இந்த காலகட்டத்தில் எப்படி செல்ல வேண்டும் அப்படி என்பதை பற்றியும் சில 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 இதை பேசலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி புத்தகங்கள் உலக வரலாற்றை புரட்டி பார்த்தோம்னால் எப்படி சில புத்தகங்கள் உலகையே மாற்றி போட்டன. புத்தகங்கள் இல்லாமல் எந்த தலைவர்களும் இல்லை, புத்தகங்கள் இல்லாமல் நம்மை கூட நம்மை கூட நாம் நம்மால் செதுக்கிக் கொள்ள முடியாது அப்படி என்ற ஆழ்ந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்படி ஒரு கற்பனை செய்து பார்க்கலாமே, நாம் எப்படி பார்க்கலாம்? இப்போ புத்தகமே இல்லாமல் இருந்தால் நம்ம உலகம் எப்படி இருந்திருக்கும், எப்படி இயங்கி இருக்கும்? புத்தகம் இல்லாமல் இருந்தால் நமக்கு அறிவு அறிவு பரிமாற்றம் நடந்திருக்குமா? உலகத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு பார்த்தா அப்படி அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இன்றைக்கி ஒரு ஒரு பெரிய எழுத்தாளருடைய புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா, காரல் மார்க்ஸோடைய புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அவருடைய வாழ்ந்த காலகட்டத்தில் பொருளாதார சூழல் எப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் எந்த வாழ்க்கையில் வாழ்ந்தார், அவர் ஜெர்மனியில் எங்கே பிறந்தார், இல்லை அவன் லண்டன் எப்படி போனார், அவர் எப்படி துரத்தடிக்கப்பட்டார், அவருடைய கட்டுரைகள் எப்படி எழுதப்பட்டன, அந்த காலகட்டத்தை ஒரு காலகட்டத்தை வந்து உங்கள் கண்முன் நிறுத்துவதற்கு வந்து புத்தகங்கள் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. அது மாதிரி ஆடம் ஸ்மித்தை பார்த்தீங்கன்னா அவருடைய காலகட்டத்துடைய பொருளாதாரம் எப்படி, அம இங்கிலாந்து யுனைடெட் கிங்டம் அப்போ எப்படி இருந்தது, அவருடைய அதற்கு எழுதுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலாந்து நாட்டுடைய அந்த பிரதிபலிப்பு, அந்த புத்தகத்தை படிக்கிறதன் வாயிலாக நீங்கள் புத்தகத்தை படிப்பதன் மூலமாக மனிதர்களை படிக்க முடிகிறது, புத்தகத்தை படிப்பதன் மூலமாக அந்த காலகட்டத்தை படிக்க முடிகிறது, புத்தகத்தை படிப்பதன் மூலமாக அந்த நாட்டினை படிக்க முடியுது. புவியியல் வரலாறு அனைத்தையும் படிக்கிறதற்கான படிப்பதற்கான ஒரே ஒரு திறவுகோல் வந்து புத்தகங்கள் தான். ஆனால் இந்த தலைமுறை வந்து படிக்காமல் இருக்காது, படிக்கிறதுக்கு தூண்டுவதற்காக ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிறவர்கள் நிறையா முன்ன முதல்ல நிறைய பேர் எழுத்தாளர்களாக இருக்கீங்க, உங்களுக்கு எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு, உங்களும் உங்களாலையும் எழுத முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக வந்து பேசுறதுக்காக நினைக்கிறேன். அப்படி புத்தகம் இல்லாமல் ஒரு தலைமுறை அப்படி இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதாவது எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மொழி தோன்றிச்சு. அதாவது ஒரு மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனித இனம் தோன்றினாலும் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆய்வறிக்கையின்படி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதல்ல மொழி ஆரம்பிக்கப்பட்டது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயம் ஆரம்பிக்கப்பட்டது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயம் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வந்து அதுக்கு முன்னாடி என்ன எழுதுனாங்க, க கல்வெட்டில் எழுதுனாங்க, மரப்பட்டையில் எழுதுனாங்க, தோலில் எழுதுனாங்க. இப்படி பல்வேறு வடிவங்களை வந்து அவனுடைய குறிப்புகளை கருத்துக்களை வந்து மனிதன் பதிவு செய்ய ஆரம்பித்தான். ஏன்னா ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு வந்து தகவலை கடத்துவதற்கான ஒரே சாதனம் வந்து புத்தகங்கள் தான். புத்தகங்கள் இல்லாமல் தகவலை கடத்த முடியாது. அதனுடைய வடிவங்கள் மாறி இருக்கலாம், எலக்ட்ரானிக் ஃபார்மில் வந்திருக்கலாம், வேறு ஏதோ ஒரு வடிவில் வந்திருக்கலாம். ஆனால் புத்தகங்கள் இல்லாமல் தகவலை கடத்த முடியாது. அப்படி நம்மளுடைய மொத்த சமூக பின்னணியில் நம்ம வரலாற்று பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்திருக்கு. ஆனால் புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு புத்தகங்கள் உலகளவில் பரப்பப்பட்டதற்கு பிறகுதான் இந்த சமூகம் மாபெரும் வளர்ச்சியை கண்டறிந்துள்ளது. அதாவது புத்தகங்கள் வந்து ஒரு குட்டன்பெர்க்கு தமிழ் எழுதின புத்தகம் எடுத்தாலும் ஒரு பதினஞ்சாவது நூற்றாண்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு எப்பொழுது புத்தகங்கள் எழுதப்பட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டனவோ அதுக்கு பிறகுதான் அந்த சமூக வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி நடந்திருக்கும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஹாக்கி ஸ்டிக் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். சமூகம் வந்து வளர்ச்சி அடையாமல் அப்படியே சமநிலையில் இருந்திருக்கும். இந்த புத்தகங்கள், அறிவியல் தொழில்நுட்பம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, அனைத்து வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் போயிட்டு இருக்கும். அப்போ இந்த புத்தகம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த சமூகம் வந்து வளர்ச்சி அடையாமல் அப்படியே தான் இருந்திருக்கும். நம்ம இன்னும் சொல்லப்போனால், தெளி தெளிவாக சொல்லப்போனால் இன்னும் காட்டு மிராண்டிகளாக கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஏன்னா தகவல் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மா மாறி இருக்காது. தகவல்கள் மாறலைன்னா அறிவு பரிமாற்றம் நடந்திருக்காது. அறிவு பரிமாற்றம் நடந்திருக்காதுன்னா மற்ற எந்த இதுவுமே போய் சேர்ந்திருக்காது. இப்போ அந்த புத்தகங்கள் தான் இந்த சமூகத்தை மாற்றி கட்டமைத்து கொண்டுள்ளன. அது இப்போ இருக்க சமூகத்தில் வந்து இன்றைக்கி வந்து என்ன ஒரு ஒரு குளோபலைஸ்டு வில்லேஜ், இந்த உலகம் முற்றிலும் ஒன்றா இணைக்கப்பட்டுடுச்சு. இன்றைக்கி வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்து போட்டோன்னா அடுத்த நிமிஷம் இங்கே என்னன்னு வருது, உங்களுக்கும் வந்திருக்கு எங்களுக்கும் வந்துட்டு இருக்கு, என்ன அவர் எதுக்கு போட்டிருக்காருன்னு அந்த அளவுக்கு வந்திருக்கு. அது வந்து என்னென்னா இந்த புத்தகங்களுடைய வடிவம் தான், புத்தகங்களுடைய வடிவங்கள் மாறி இருக்கு. ஆனால் புத்தகம் வந்ததுக்கப்புறம் இந்த சமூகமும் மாற்றிய மாற்றத்தை ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிருக்கு. அப்படின்னு பார்த்தா வரலாற்றில் வந்து சில மூணு சில ரெண்டு மூணு நிகழ்வுகளை மட்டும் கூறிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா தாமஸ் பெயினை பற்றி கேள்விப்பட்டிருப்பேன். தாமஸ் பெயின் தாமஸ் பெயின் வந்து அதாவது அமெரிக்காவுடைய சுதந்திரத்துக்கு வந்து முதன் முதல்ல வித்திட்டவர் வந்து தாமஸ் பெயின் தான். அதாவது ஒரு புத்தகம் வந்து ஒரு நாட்டை எப்படி மாற்றி அமைக்கணுங்கிறது, மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய உதாரணம். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரியான சில கருத்துக்கள் இருக்குது. புத்தகங்கள் வந்து யார் எழுதலாம், எந்த வயதில் எழுதலாம், திருமணம் அதற்கு ஒரு தடையா இல்லையா, இதை பற்றிலாம் நிறைய விவாதம் செஞ்சுருக்காங்க. புத்தகங்கள் வந்து பெரும்பாலும் வந்து எந்த வயசில் வேணாலும் எழுதலாம். புத்தகம் வந்து எழுது வயசு எழுதுவதற்கு வயது வந்து ஒரு தடை இல்லைன்னு சொல்கிறாங்க. இவர் நம்ம மாக்கியவல்லியை எழுத ஆரம்பித்தது வந்து பிரின்ஸ் எழுதினார். மாக்கியவல்லி வந்து எழுத ஆரம்பித்தது இருபத்தாறாவது வயசில் எழுத ஆரம்பித்தார். கோப்பர்னிக்கஸ் வந்து ரெவல்யூஷனரி பஸ்ன்னு ஒன்று எழுதார். ரெவல்யூஷனரி ப ரெவல்யூஷனைஸ் ரெவல்யூஷனைஸ்டு பஸ் அப்படின்னு கோப்பர்னிக்கஸ். கோப்பர்னிக்கஸ் தான் வந்து முதன் முதல்ல வந்து இந்த உலகத்தில் உள்ள ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு வந்து உடைச்சி எறிகிறார். என்ன எழுதுறாருன்னா, அதுக்கு முன்னாடி உலகம் வந்து ஜியோசென்ட்ரிக் தேரி ஜியோசென்ட்ரிக் தேரி அப்போ என்னது, கத்தோலிக்க மதத்தில் வந்து உலகம் வந்து கடவுளால் ப படைக்கப்பட்டது, இந்த உலகம் வந்து இந்த உலகத்துக்கு வந்து மையம் வந்து பூமி தான் அப்படின்னு வந்து ஒரு க கதையை சொல்லி இந்த உலகத்தை கட்டமைச்சிருந்தாங்க. முதன் முதல்ல அவர் வந்து அதை உடைக்கிறார். ஹீலியோசென்ட்ரிக் தேரி வந்து கொண்டு வராரு. அதாவது சூரியத்தின் சூரியனை நம்பி தான் மற்ற கோள்கள் எல்லாமே சுற்றுது அப்படின்னு சொல்ல வராரு. ஆனால் அந்த புத்தகம் அவர் எழுத ஆரம்பித்தது எழுபது வயசில். ஆனால் அந்த புத்தகம் எழுதுறது எத்தனை வருஷம் எடுத்துக்கிட்டாரு? முப்பது வருஷம் எடுத்துக்கிட்டார் அந்த புத்தகம் எழுதுது. ஆனால் எழுதிய வந்து அந்த புத்தகத்தை வந்து அவர் உயிரோடு இருக்கலையும் அதை வந்து அந்த புத்தகத்தை வந்து வெளியே விடலை. ஏன்னா வந்து மொத்த ஒரு மத கோட்பாட்டையே வந்து உடைச்சி எறிஞ்சார். இப்போ அந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய தாக்கம். அதாவது எந்த வயசில் வேணாலும் புத்தகம் எழுதலாங்கிறத சொல்ல வரேன். இன்னொன்று வந்து புத்தகம் வந்து பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷம் எழுதின புத்தகங்கள் இருக்குது, மூணு மாதம் நாலு மாதத்தில் எழுதின புத்தகங்கள் இருக்குது, இப்படியும் பல புத்தகங்கள் இருக்குது. இப்போ நான் தாமஸ் பெயினை பற்றி அதுக்கு அதுக்கு வரேன். அது வந்து எப்படி உலகத்தை அமெரிக்காவை மாற்றி போட்டதுன்னா, தாமஸ் பெயின் வந்து எங்கே பிறந்தாருன்னா லண்டனில் பிறந்தார். லண்டனில் பிறந்தார்.
அவருக்கு வந்து பதிமூணு வயசு வரைக்கும் அவருக்கு ப படிப்பு சொல்லிக் கொடுக்கல. அவங்க அப்பா அம்மா இதில் சின்ன வேலையில் ஒரு பேக்கரி குவாக்கர் குவாக்கர் அந்த இது வச்சுருந்தாங்க, பேக்கரி வச்சுருந்தாங்க, அதில் வேலை பார்த்துட்டு இருந்தார். பதிமூணு வயசு தான் படிக்க ஆரம்பித்தார். ஆனால் அவர் சிந்தனையெல்லாம் கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனைகளாக இருக்கும். அதனால் அவருக்கு யாருமே அவருக்கு பிடிக்காது. ஆனால் கொஞ்ச நாள் இதில் ஆமாம் இது லண்டனில் இருப்பார். லண்டனை விட்டு திருப்பி என்ன பண்ணுவார், அமெரிக்கா போவார். ஏன்னா அப்போ அமெரிக்கா வந்து இது ஐரோப்பாவுடைய நம்ம இது நம்ம சுதந்திரம் பெறாத நாடு, ஐரோப்பாவின் கட்டுப்பாட்டு, அதான் யூகே அம இங்கிலாந்துடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் பிரிட்டிஷுடைய காலனியாக தான் அன்றைக்கும் இருந்தது. ஆனால் அவர் அங்கே போயிட்டு என்ன பண்ணுவார்னா ஒரு கட்டுரை எழுதுவார், இந்த காமன் சென்ஸ். அதாவது படி நம்ம எல்லாம் படிக்கணும். காமன் சென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, அது நாற்பத்தி ஆறு பக்கம் தான். அது பெரிய புத்தகம். அதாவது அந்த இந்த புத்தகத்தில் ரெண்டு கான்செப்ட் இருக்குது. என்னென்னா புத்தகங்கள் வந்து பெரிய வால்யூம் நிறைய எழுதி போட்ட புத்தகங்கள் இருக்குது. சில புத்தகங்கள் வந்து இருபது பக்கம் முப்பது பக்க புத்தகங்கள் வந்து உலகத்தை மாற்றி போட்ட புத்தகங்களும் இருக்குது. வால்டையருடைய கருத்துப்படி, வால்டையர் அவருடைய கருத்துப்படி வந்து சின்ன புத்தகங்கள் தான் உலகத்தில் வந்து பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு அவர் பதிவு செய்கிறாரு. அப்படி பார்த்தோன்னா தாமஸ் பெயின் வந்து லண்டனில் இங்கே பிறந்து அமெரிக்கா போயிடறாரு. அப்போ வந்து இது வந்து அமெரிக்கா வந்து இதனுடைய கா காலனியாக இருக்குது. அங்கே போயிட்டு அவர் வந்து காமன் சென்ஸ்னு ஒரு புத்தகம் எழுதுவார். அப்போ எழுதுவார் வந்து லண்டன் அந்த நாட்டில் இருக்குது, அது இன்னொரு கண்டத்தில் இருக்குது, அமெரிக்கா இன்னொரு கண்டத்தில் இருக்குது, அது எப்படி இதனுடைய அடிமையாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். ஒரு நாடு வந்து இது இது வந்து என்னென்னா ஒரு நாட்டுக்கும் ஒரு நா இன்னொரு நாட்டுக்கும், ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும், ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்குமான பிரச்சனை கிடையாது, ஒரு கண்டத்திற்கும் இன்னொரு கண்டத்திற்குமான பிரச்சனை. ஆனால் அங்கேருந்து இவங்க எப்படி இந்த நாட்டை வந்து நம்மளை வந்து அடிமையாக வச்சிருக்க முடியும்? ஆனால் அவர் பிறந்தது இங்கே இங்கிலாந்தில் தான். அங்கே போயிட்டு பிரிட்டிஷில் அங்கே போயிட்டு அங்கே எழுதுவார், அமெரிக்கா வந்து காலனியாக இருக்கிறதுக்கு வந்து எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு எழுதுவார். அமெரிக்கா வந்து பிரிட்டனின் காலனியாக இருப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு அவர் எழுதுவார். எழுதுனது வந்து நாற்பத்தி ஆறு பக்கம் தான். ஆனால் எழுதினப்ப அந்த நாற்பத்தி ஆறு பக்கம் எழுதுனதுக்கப்புறம் அந்த அந்த நாற்பத்தி ஆறு பக்கம் உள்ள ஒரு புத்தகம், அது பேம்ப்ளெட்னு சொல்கிறாங்க, அதை வந்து அமெரிக்காவில் அன்னைக்கு இருந்த ஐரோப்பியர்கள் யாரும் படிக்காமல் இல்லை, எல்லாத்தையும் போய் சேர்ந்தது. அன்னைக்கு வந்து என்னென்னா குறைஞ்சது வந்து ஒரு மூணு மூணு லட்சம் பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிறது வந்து மூணு கோடி பேருக்கு கணக்கு சொல்கிறாங்க. அன்றைக்கி இருந்த மக்கள் தொகையில் வந்து ஒரு மூணு லட்சம் பேருக்கு அந்த பிரதிநிதி பிரதி போயிடும், எல்லா கையிலையும் போயிடும். படித்ததுக்கப்புறம் தான் உண்மையான அமெரிக்க புரட்சி ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன அதில் இன்னும் என்ன குறிப்பாக சொல்லுவார், அங்கே இருக்க இயற்கை வளங்கள், அங்கே இருக்க மனித வளங்கள், இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து அமெரிக்கா பிரிட்டனுக்கு காலனியாக இருக்கிறதுக்கு எந்த வகையிலும் தகுதியானது கிடையாது, அமெரிக்கா சுதந்திரத்தை கையில் எடுத்தாக வேண்டும் அப்படின்னு எழுதுவார். அப்போ ஜாம தா ஜாஃப ஜாஃபர்சன் ஒருத்தர், அவர் அவரும் இந்த சுதந்திர பிரகடனத்தை உண்டாக்குனவர். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் வந்து அமெரிக்கா சுதந்திரம் வாங்குச்சு. அப்போ அந்த சுதந்திரம் வாங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மக்களை வந்து தட்டி எழுப்பிய புத்தகம் வந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு தீப்பொறியை உருவாக்கின புத்தகம் வந்து இந்த தாமஸ் பெயின் எழுதின காமன் சென்ஸ் தான் அது இருக்குது. இப்போ எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது, நம்மளே படிக்கலாம், நிறையா இருக்குது. அதில் சில இது பிடிஎஃப் டிரைவ் டாட் காம்னு இருக்குது. அதில் போனீங்கன்னா கோடிக்கணக்கில் புத்தகங்கள் இருக்குது. அதிலெல்லாம் தேடி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இப்போ அந்த ஒரு புத்தகம் வந்து ஒரு நாட்டை மாற்றி போட்டுருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகம் வந்து வரலாற்றை மாற்றி மாற்றி அமைச்ச புத்தகங்கள். பொருளாதார இன்றைக்கி வந்து உலகம் வந்து ரெண்டே ரெண்டு பொருளாதார சிந்தனையில் இயங்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித்துடைய வந்து இந்த வெல்த் ஆஃப் நேஷன்ஸ், அது வந்து அதுதான் வந்து இன்றைக்கி ஃப்ரீ ட்ரேடை பற்றி பேசுகிறோம் இல்லையா. இன்றைக்கி அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் சண்டையாக இருக்குது, இல்லை அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் சண்டையாக இருக்குது. ஏன்னா ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் பாலிசி. அப்போ வந்து என்னென்னா லண்டனில் பார்த்தீங்கன்னா யூ பிரிட்டனில் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு புதுசாக கண்டுபிடிப்பு கொடுத்தா அந்த அதை வந்து அந்த கண்டுபிடிப்பு வந்து ஒரு சிலரால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதுலேருந்து வர பொருட்களை வந்து ஒருத்தவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும், அடுத்தவங்க பயன்படுத்தக்கூடாது. இந்த உரிமை எல்லாம் மன்னருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அது மாதிரி வேலைக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், ஒரு நாளைக்கு இத்தனை மணிக்கு தூங்கணும், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், ரொம்ப கட்டுப்பாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது தொண்ணூறு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தா இவர் எழுந்து ஆடம் ஸ்மித் வந்து இந்த புத்தகத்தை எழுதுவார். ஃப்ரீ ட்ரேடை பற்றி எழுதுவார். ஃப்ரீ ட்ரேடு வந்து எப்படி இருக்கணுன்ட்டு. அது வந்து என்னாச்சுன்னா அது வந்து உலகம் முச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாராளுமன்றத்தில் வந்து நிறைய ச அதாவது காப்புரிமைகள் வந்து ஒருத்தவங்களை மட்டும் கொடுக்கக்கூடாது, காப்புரிமைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மாற்றி அமைக்க சொல்லி இந்த உலகத்தை வந்து அதாவது ஃப்ரீ ட்ரேடு அது கொண்டு வந்தது அந்த புத்தகம். அந்த புத்தகம் தான் இன்றைக்கி இன்னைய பொருளாதாரத்தை நமக்கு கட்டமைச்சிட்டு இருக்கு. ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதினாலும் அந்த புத்தகம் தான் இன்றைக்கி நம்ம சமூகத்தை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அது மாதிரி காரல் மார்க்ஸோடைய கதை எடுத்திங்கன்னா அவரு அவருடைய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் வந்து ரெண்டு சொல்லுவாங்க. ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, அவரும் அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுவாங்க. அது வந்து பதினெட்டு பக்கம் தான் நினைக்கிறேன். அது ஜெர்மன் மொழியில் எழுதுவாங்க. ஒரு பத்து வருஷம் மொழிபெயர்க்காமல் இருக்கும். அந்த புத்தகத்தை வச்சு தான் நீ கம்யூனிஸ்ட் இருக்க நாடுகளுடைய அந்த சித்தாந்தங்கள் எல்லாமே வந்து பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பதினெட்டு பக்கம் எழுதின புத்தகம் தான். அது மாதிரி அம்பேத்கர் எழுதின புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போ அம்பேத்கர் வந்து ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருப்பார் லாகூர் மாநாட்டுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு அதுவும் ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் தான், அதுக்கு மேலே போயிருக்காது. அதாவது அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட்னு. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா அது சின்ன புத்தகங்கள் வந்து பெரிய விளைவுகளை ஏற்படுத்து. இந்த காரல் மார்க்ஸோடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கை வந்து ரெண்டு புத்தகம் ஒன்று. தாஸ் கேபிட்டல் வந்து பதினஞ்சு வருஷம் எழுது பதினேழு வருஷம் எடுத்துக்கிட்டார் எழுதுறதுக்கு. அவர் அவரும் அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் ரெண்டு பேரும் எழுதுவாங்க. அந்த எழுதுறப்ப வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் முடியாமல் போயிடும். அதோட அது இல்லாமல் என்ன பண்ணுவார்னா, அவர் ஜெர்மனியில் பிறந்தார், லண்டனில் போயிருப்பார். லண்டனில் போயிட்டு என்ன ஆகும்னா அவருக்கு வந்து அவர் திருமணமானவர், அவர் மூணு குழந்தைங்க இருக்கும். ஒரு குழந்தை வந்து அவருக்கு, ஆனால் அவர் ரொம்ப வறுமையில் இருந்தவர். அந்த புத்தகம் எழுதுகிறப்ப வந்து அவருடைய வறுமையும் வறுமை ஒன்று, ரெண்டாவது வந்து குடும்பம் வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஒரு ஒரு கொடுமையான ஒரு காலகட்டத்தை ஒரு அனுபவிச்சு அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. என்னென்னா அவருடைய குழந்தை வந்து ஜுரத்தில் இருக்கும். அந்த ஜுரத்தில் காசநோய் டிபியும் இருக்கும். அப்போ வந்து எல்லாமே தொழிலாளர்கள் நிறைய பேர் அங்கே காசநோயில் இருந்தாங்க. இந்த இவருடைய குழந்தையும் காசநோயில் இருக்கும். ஆனால் அந்த காசநோயிலேருந்து அந்த குழந்தைய வந்து அவரால் காப்பாற்ற முடியாது. இவர் ஒரு பக்கம் புத்தகம் எழுதிட்டு பாரு, ஒரு பக்கம் அவர் குழந்தை இறந்துடும். இப்படி தான் அந்த கதையை ஆரம்பிக்குது.
இப்போ அந்த மாதிரியான ஒரு புத்தகம் தான் அவர் இந்த தாஸ் கேபிட்டல் எழுதி முடிச்சார். அது வந்து பதினேழு வருஷம் எழுதினார். அது குழந்தை இறந்துட்டா அப்புறம் மூணு வருஷம் மூணு வருஷம் மூணு மாதம் கழிச்சு திருப்பி அந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிப்பார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த புத்தகங்கள்லாம் எப்படி வந்து இன்றைக்கி இந்த சமூகத்தை இயக்குதுன்னா எல்லாமே புத்தகங்கள் தான் அதனுடைய பெரிய பங்காற்றிட்டு இருக்குன்னு சொல்ல வரேன். அதாவது ச-, ச-, ஒரு புத்தகம் வந்து அமெரிக்காவுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்கு முக்கியமான ஒரு புத்தகம் தாமஸ் பெயின் எழுதின புத்தகம். அந்த, அந்த ஒரு கருத்தியல் தான் அன்றைக்கி வந்து அன்றைக்கி அமெரிக்கா புரட்டி போட்டது. அது மாதிரி இன்றைக்கி பொருளாதாரத்தை வ-, வழி நடத்திட்டு இருக்க, அதாவது ஃப்ரீ ட்ரேடு பார்த்தாலும் சரி, இல்லை காரல் மார்க்ஸை பார்த்தாலும் அது வந்து அந்த ரெண்டு புத்தகங்கள் தான் அப்படி மாபெரும் ஒரு விளைவை ஏற்படுத்தியிருக்கு. அது இல்லாமல் சில புத்தகங்கள் எழுதுறதுக்கு வயதுகள் வயது வரம்பு இருக்கா அப்படின்னு அதெல்லாம் அதையும் வந்து நிறையா ஒரு ப-, இந்த Books which change the world அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்காங்க. அது வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பொ-, பெரும்பாலும் வந்து வயது வரம்பு கிடையாது. சில இளமையிலே சில பேர் புத்தகம் எழுதுறாங்க, சில பேர் எழுதுறாங்க முதுமையிலே எழுதுறாங்க. குறிப்பாக வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது வயசுக்கு உட்பட்டு நிறையா பேர் புத்தகம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு போதிய, அ, அனுபவங்கள் வந்துடுது. அந்த அனுபவத்தை சேகரித்து அறிவை சேகரித்து அந்த மாதிரி புத்தகங்கள் எழுதிட்டு இருக்காங்க. அதில் திருமணம் ஆனவங்கள் ஆகாதவங்க அப்படின்னு இருக்காங்க. திருமணம் நிறைய பேர் நம்ம நினச்சிருக்காங்க இல்லையா, ஆம்பளைங்க நினச்சிருக்காங்க இல்லையா, நமக்கு தான் வந்து குடும்ப பிரச்சனை, நமக்கு நேரம் இல்லை அப்படிலாம் நினச்சிருக்காங்க. இந்த நேரத்தெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சு தான் புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. சில பார்த்தீங்கன்னா அதில் வந்து காப்பர்னிக்கஸ் வந்து அவர் வந்து ச-, சன்னியாசி, அவர் ஈஸியாக ப்ரீஸ்ட், அவர் வந்து கல்யாணமே ஆகாதவர். ஆஹ் அது மாதிரி அ-, அடால்ஃப் ஹிட்லர் வந்து தி-, திருமணம் கடைசியில் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அவரும் புத்தகம் எழுதினார். ஆனால் திருமணம் ஆகி புத்தகம் எழுதினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவர் நம்ம காரல் மார்க்ஸ் வந்து திருமணம் ஆகி அவருக்கு ஆறு குழந்தைகள் இருந்தது, அவர் புத்தகம் எழுதினார். இந்த மாதிரி இதுக்கு எதுவுமே புத்தகம் எழுதுறதுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது. அப்படிதான் அந்த வந்து வரலாற்று ஆய்வுகள், புத்தக எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் நமக்கு சொல்கிறாங்க. இது எல்லாமே புத்தகம் எழுதுவதற்கு வந்து தடைகள் வந்து எதுவுமே கிடையாது அப்படி தான் பார்க்குறாங்க. அது மாதிரி பெரிய புத்தகங்கள் எழுதினவங்க இருக்காங்க, சின்ன புத்தகங்கள் எழுதுற எழுதுறவங்க இருக்காங்க. அது மாதிரி டார்வினுடைய கோட்பாடு பார்த்தீங்கன்னா அவர் வந்து முப்பது வருஷம் எடுத்துக்கிட்டார் அந்த புத்தகத்தை, ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றது. டார்வின் வந்து முப்பது வருஷம் எழு எடுத்துக்கிட்டார் அந்த புத்தகத்தை கொண்டு வர்றதுக்கு. ஆஹ் இந்த மாதிரி பல நாடுகளில் அந்த பொருளாதாரத்தை இயக்கிறதும் அரசியலை இயக்கிறதும் வந்து சில புத்தகங்கள் வந்து ஒரு பெரிய கருவிகளாக இருக்குது. அது மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நிறைய தலைவர்கள் எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ரெண்டு தலைவர், ஒன்று மகாத்மா காந்தி எடுத்துக்கலாம், இங்கே தமிழ்நாட்டில் அண்ணாவை எடுத்துக்கலாம். மகாத்மா காந்தியை பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோடைய மாற்றத்தை கொண்டு வந்த புத்தகங்கள் ஒரு மூணு புத்தகங்கள் சொல்கிறாங்க. தோரியோ எழுதின சிவில் டிசோபீடியன்ஸ், தோரியோன்னு ஒரு அறிஞர் எழுதுவார் சிவில் டிசோபீடியன்ஸ், அதுதான் வந்து சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் அப்படிலாம் வந்து வரும். அவர் வந்து என்னென்னா அந்த புத்தகம் எழுதி அவர் இறந்துட்டார். ஆனால் அந்த புத்தகத்துக்கு நடைமுறை வடிவம் கொடுத்தது வந்து காந்தி தான். முப்பது வருஷம் கழிச்சு அந்த புத்தகத்தை பார்த்தாரு. இந்த புத்தகத்தில் உள்ளதை வந்து நாம் நடைமுறைப்படுத்தணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ப ஆறு பத்தில் அங்கே இருக்கிறப்ப என்ன பண்ணுவார், நான் காந்தி வந்து முதன் முதல்ல வந்து அந்த ஒத்துழையாமை இயக்கம், சத்தியாகிரகம், அந்த சிவில் டிசோபீடியன்ஸ் வந்து அங்கே வந்து ஜென்ரல் மட், ஆமாம் ஜென்ரல் மட்னு ஒருத்தர் இருப்பார் சவுத் ஆப்பிரிக்காவில். அவருக்கு அகேன்ஸ்டாக வந்து அந்த கருப்பினத்துக்கு, கருப்பின வெள்ளை இனத்துக்கு போ போராட்டத்துக்கு எதிராக வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை முதன் முதல்ல நடைமுறைப்படுத்துவார். அவருடைய அந்த புத்தகம் வந்து அதே இது வந்து இங்கே இந்தியாவிலேயும் வந்து அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து மூணு கட்டமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தன் தண்டி மார்ச் நாற்பத்தி ரெண்டு வெள்ளை அணி வெளியேறி இந்த அவருடைய வாழ்க்கை இந்த சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த சத்தியாகிரக போராட்டத்தை வந்து தொடர்ந்து அவர் எடுத்துகிட்டு இருப்பார். அது வந்து அந்த புத்தகத்தை அவர் படித்ததால் வந்தது. அது மாதிரி வந்து லியோ டால்ஸ்டாய் எழுதின புத்தகத்தை வந்து அவர் அவருடைய புத்தகமும் பெருசாக அவரை பாதிச்சுது. லியோ டால்ஸ்டாய் எழுதின புத்தகத்தில் தான் வந்து என்னென்னா அன்பு, இரக்கம் இதெல்லாம் எப்படி வந்து ஒரு மனிதனை பா பாதுகாக்கும் அப்படின்ட்டு தான் அவர் இந்த சை அகிம்சை வழியில் போகிறதுக்கு வந்து அந்த புத்தகம் வந்து அவருக்கு வந்து வழிகாட்டியது. அது மாதிரி இன்னொரு புத்தகம் மூணு லாஸ்ட் ஆன் டு டெத் அப்படின்னு இன்னொரு புத்தகம். இந்த மூணு புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோடைய மொத்த அவருடைய வாழ்க்கை, இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றுக்கு வந்து முழுவதும் வழிகாட்டியது வந்து அந்த புத்தகங்கள் தான். அப்படி தான் வழிகாட்டியிருக்கு. அது மாதிரி நம்ம இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துட்டாலும் நம்ம அண்ணாவை பற்றி நிறையா பேசலாம். அண்ணாவுடைய அண்ணா வந்து ஒரு மாபெரும் ப படைப்பாளியாக இருந்தார், படிப்பாளியாக இருந்தார். ஆனால் அதுக்கு வந்து அவருக்கு வழிகாட்டிய புத்தகங்கள் அவருடைய அவர் வந்து பெரியாருடைய கருத்துகள், அது இல்லாமல் காரல் மார்க்ஸ் படித்தார், அது இல்லாமல் வந்து சில அமெரிக்க இது அப்போ பிரிட்டனில் இந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் அவரை பற்றி நிறையா படிச்சிருந்தார். இந்த மாதிரி நிறைய அண்ணாவுடைய கருத்துகள் புத்தகங்கள் எல்லாமே பார்த்தாலும் அண்ணா வந்து தொடர்ந்து படிச்சுட்டு இருப்பார், அதை நடைமுறையும் படிச்சுட்டு இருப்பார். இப்போ இதில் என்ன சொல்ல வரோன்னா, இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து இந்த சமூகத்தை வழிநடத்துறதுல வந்து ஒரு பெரிய பங்காற்றி இருக்கணும். ஒரு சமூகத்தை புரட்டி போனாலும் சரி, கருத்தியலை உருவாக்குவதனாலும் சரி, இல்லை நியூட்டனுடைய கருத்தியலை உருவாக்குவதும் சரி, இல்லை வழிநடத்தும் சரி, இந்த புத்தகங்கள் வந்து பெரிய பெரிய பங்காற்றி இருக்குது. இந்த புத்தகங்கள்லாம் படிக்கிறது வந்து ஒரு கலை, ஒன்று படிக்கிறது. ரெண்டாவது வந்து என்னென்னா, இன்றைக்கி பேசுகிற காலகட்டத்தில் வந்து படிப்பு வந்து குறைஞ்சிட்டு போயிருக்கு. நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து க கடத்துறது எப்படி கடத்துறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமமானது. அதுக்கு முன்னாடி நம்மளே நம்ம மாற்றிக்கணும். இப்போ என்னென்னா, இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே எழுத்தாளர்களாக இருக்கலாம். ஆனால் எழுத்து வந்து என்னென்னா அது ஒரு ஒரு படைப்பாளியாக மாறுறது வந்து ஒரு பெரிய சிரமமானது இல்லை. நேரம் நேரம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை எழுதலாம். உங்களுடைய அனுபவம் வந்து உங்கள் அலுவலக அனுபவமாக இருக்கலாம். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு பேருந்து நிலையத்துக்கு போகிறீங்க, அங்கே இருக்க ஒரு இரண்டு வேறுபாடுகளை பார்த்து நீங்கள் எழுதலாம். இப்போ காலைல வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன, அதாவது ஒரு மாட்டு வண்டிக்காரரு மாட்டு வண்டிக்காரர் அவர் வண்டியில் வந்து தர்பூசணி பழம் மற்ற இந்த பழத்தெல்லாம் வச்சுட்டு அவர் வண்டி ஓட்டு வராரு. சின்ன சந்து, அந்த பக்கம் அவர் பின்னாடி வந்து நாலஞ்சு வேன் இருக்குது, க ட்ரக்கு லோடு ஏற்றிட்டு வருது. நான் இந்த பக்கம் நிற்கிறேன். அவர் அப்போ தான் அந்த வண்டியை நிறுத்திட்டு அங்கே போய் நாலு இட்லி வாங்கிட்டார். ஆனால் வாங்கறதுக்குள்ள பின்னாடி ஆறு நினைக்கிறேன், முன்னாடி ஆறு நினைக்கிறாங்க. அவர் வந்து திட்டுறாரு, ஏன்டா நாலு இட்லி என்ன சாப்பிட விட மாட்டீங்களா, நீங்கள் போய் வர விடான்ட்டு. இது வந்து ஒரு சின்ன என்ன ஒரு பார்வை, ஒரு சமூக பார்வை தான். இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் யாரை குற்றம் சொல்ல முடியும்? அதாவது பின்னாடி, அதாவது இந்த சென்னைங்கிறது வந்து மாட்டு வண்டிக்காரங்களுக்கு சொந்தமாக இல்லையாங்கிறது வந்து என்னால் இப்போ அதை முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து அதை நிறுத்திட்டு அவர் பசி காலையிலேருந்து ப பத்து மணிக்கு போகிறப்ப வந்து அவரும் வண்டி ஓட்டு வராரு. அவர் அன்றைக்கி தான் வியாபாரம் தொடங்குறாரு. அவர் பசியோடு வந்து நாலு இட்லி வாங்குறாரு. அந்த இட்லியை வாங்கிட்டு இந்த பக்கம் திரும்பத்துக்குள்ள அங்கே பக்கம் ஒரு பத்து வண்டி, இந்த பக்கம் பத்து வண்டி ஆறு அடிக்கிறாங்க. அவர் வந்து திட்டிகிட்டே போகிறாரு.
அவன் பின்னாடி இருக்கவன் ஆறு அடிக்கிறான், அவன் எதுக்கு நீ வண்டி கட்ட வண்டி இங்கே நிறுத்தி, நீ வண்டி எடுக்க வேண்டியது வேற எங்கேயா போக வேண்டியது, அவன் திட்டுறாரு, அந்த ஆள் திட்டுறாரு, இந்த பக்கம் இருக்குன்னு திட்டுறாங்க. இப்போ என்ன இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு புத்தகம் எழுதுறதுக்கான கருத்து வந்து எங்கேருந்து வேணாலும் கிடைக்கலாம். உங்களுடைய சமூக பார்வை தான். உங்கள் சமூக பார்வை நீங்கள் அலுவலகத்தில் கூட பார்க்கலாம். அலுவலகத்தில் எங்கள் அதிகாரிகள்ட்டையும் பார்க்கலாம், கீழே இருக்கவங்கள்ட்டையும் பார்க்கலாம். நல்ல எண்ணங்கள், நல்ல க குணங்கள் இருக்கலாம், கெட்ட குணங்கள் இருக்கலாம். ஒரு சமூகத்தில் நீங்கள் ஒரு பேருந்து நிலையத்தில் நிற்கிறீங்க, அதை பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு புத்தகம் எழுதுவதற்கான ஒரு காரணிகளாக அமையும். அதனால் இப்போ நீங்கள் வந்து இங்கே இருக்கவங்க மட்டும் தான் எழுதுனாங்க பெரிய அறிவாளிகள் அப்படிலாம் இல்லை, நீங்களும் எழுதலாம். உங்களுடைய உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை, உங்களுடைய அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்க, உங்கள் அப்பா இது பா அது பார்க்கலாம். உங்கள் அப்பா அம்மாவுடைய வாழ்க்கைக்கும் நம்ம அப்பா அம்மாவிட்டேருந்து என்ன ப பண்புகளை கற்றுக்கிட்டோமோ அந்த பண்புகளை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியும்னா கடத்த முடியல. கடத்த முடியாது வந்து கடத்தக்கூடியது வந்து ஒரு பெரிய சிரமமாக இருக்குது. அப்போ ஏன் கடத்த முடியல, இதை அனலைஸ் பண்ணாலே ஒரு பெரிய அது உங்களுக்கு கதை கிடைக்கும். அப்படி கூட எழுதலாம். எதுக்கு நான் எழுத்து வந்து ஒரு மனிதனை வந்து ரொம்ப நல்வழிப்படுத்துது, ரொம்ப நிறையா நல்வழிப்படுத்துது, உங்களை சிந்திக்க தூண்டுது, உங்களை வந்து இன்னும் செழுமையாக்குது, மனிதனாக்குது. இப்படி வந்து புத்தகங்கள் அப்படி எழுத ஆரம்பிக்கிறப்ப நிறைய நீங்கள் படிக்கவும் தோணும். அதாவது ஒரு படைப்பாளி ஆகணும்னா நீங்கள் படிப்பாளியாக நிறையா இருக்கணும். அந்த படிப்பாளி வந்து ஒரு சமூக சிந்தனை, ஏதோ ஒரு பொது சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் அனைவருமே ஒரு பெரிய எழுத்தாளர்களாகவும் ஆகலாம். இதில் வந்து அதனால் எழுத்தாளர்கள் ஆவது வந்து ரொம்ப கடினம் கிடையாது. அது அதனால் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து இப்போ நீங்கள் கோப்பர்னிக்கஸ் மாதிரி முப்பது வருஷம் எடுத்துக்கணும், இல்லை டார்வின் மாதிரி அதாவது முப்பது வருஷம் தேவையில்லை. அது ரெண்டு புத்தகங்கள் வந்து மாக்கியவெல்லி புத்தகம் எழுதுனது வந்து ஆறு மாதத்தில் எழுதினார், காமன் சென்ஸ் எழுதுனது வந்து நாலு மாதம் தான். ஆனால் ரெண்டு புத்தகமே உலகத்தை மாற்றி போட்டது. அதுபோல் மேக்கியவெல்லியுடைய வாழ்க்கையை பார்த்தாலும் இன்னும் கொடுமையாக, இன்னும் ரொம்ப கடினமாக இருக்குது. நான் இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ புத்தகம் வந்து நீங்கள் ப நம்ம படிப்பாளியாக இருக்கிறப்ப படைப்பாளியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த புத்தக தினத்தில் வந்து ரெண்டு மூணாக நம்மளா மாற்றிக்கலாம். ஒன்று வந்து நம்ம இது வரைக்கும் படிப்பாளியாக இருந்தோம், படைப்பாளி, அதாவது கொஞ்சம் நம்மளும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் இல்லை ஒரு அரை பக்கம் கூட எழுதி பார்க்கலாம். இப்போ எங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், அவர் சொல்லிட்டு இருப்பார், டெய்லி டைரி எழுதுங்கம்பார். டைரி எழுதுனா காலையிலேருந்து என்ன பண்ண சாயந்தரம் வரைக்கும் எழுதிருப்பா, படுக்க போகிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு படு அப்படிம்பாரு. இப்போ அந்த பழக்கம் வந்து எனக்கு இப்போ அது வந்து புத்தகம் எழுதுறதுக்கு ஒரு தூண்டுதலாக கூட இருக்குது. இப்போ அதே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொன்ன செய்வாங்களா, செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அதை ப பயன்படுத்தலாம். நம்ம வந்து அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு நீங்கள் அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளுக்கு வந்து சின்ன சின்னதாக உருவாக்கிட்டு ஒரு ஒரு பக்கம் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா அரை பக்கம் எழுதலாம். அதை வந்து தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புத்தகமாக வடிவெடுத்து நிற்கும். இது என்ன, இந்த நினைவுகள், இந்த ஆற்றல்கள், இந்த பண்புகள், இது எல்லாமே கடத்த வந்து புத்தகத்தை மூலியமாக தான் க- கடத்த முடியும். இது வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடத்தலாம், உங்கள் சமூகத்து, அதாவது உங்கள் குழந்தைகளுக்கோ நம்மை சுற்றியுள்ள சமூகத்துக்கு கடத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் புத்தகங்கள் தான் இந்த சமூகத்தை வழிநடத்துகின்றன, புத்தகங்கள் தான் உலகை வழிநடத்துகின்றன, புத்தகங்கள் தான் தலைவர்களை வழிநடத்தியுள்ளன, புத்தகங்கள் தான் நமது வாழ்க்கை மேலும் மேலும் செம்மைப்படுத்தி கொண்டுள்ளன. ஆனால் புத்தகத்தை வாசிப்போம், நேசிப்போம், மீண்டும் மீண்டும் படிப்போம், அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.